ஹரஹர நம பார்வதி பதஜே. ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயினவெல்லாம் நிலம் தரம் செய்யும் நீள் விசும்பு அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமமே. எல்லாம் வல்ல இறையருள் துணை கொண்டு எங்களுடைய நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேதாகம பாடசாலை, சங்கரமடம். அடியேனுடைய பணிவான வணக்கங்கள், ஆசீர்வாதங்கள். ஆக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தோம்னால், இந்த வார ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் இருபத்தி ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய தினங்களில் நடக்கக்கூடிய நன்மை தீமைகளை பற்றி நாம் இப்போ பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வியாழக்கிழமை அன்று பிரதோஷம், குருவாரத்தன்னைக்கு பிரதோஷம் வருது, மிகச்சிறப்பு. எனவே நமது நேயர்கள் மாலை வேளையில் நாலு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக இந்த பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை பில்வ இலையை சாற்றி அர்ச்சனை வழிபாடுகள் செய்து கொள்வது பலவிதமான நன்மைகளை நமக்கு ஏற்படுத்தும். தொடர்ந்து முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை அமாவாசை. சனிக்கிழமை அமாவாசை வர்றது ரொம்ப விசேஷம். அமாவாசை பிதர்களுக்கு உகந்த தினம். அதே சமயம் காளி, பிரத்யங்கிரா, சூலினி துர்கா குலதெய்வ வழிபாடுகள், இந்த கன்னிமார், கருப்பண்ணசாமி, முனீஸ்வரன் இந்த மாதிரி தேவதைகள், உக்ர தேவதைகள் இதெல்லாம் அன்றைய தினம் வழிபாடு பண்ணால் மிகுந்த சக்தி கிடைக்கும் என்பது சாஸ்திரம். எனவே நமது நேயர்கள் அந்த வழிபாட்டை செய்து பலன் பெற கேட்டுக்கொண்டு, இந்த வார சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னால் கடகம், சிம்மம், கன்னி. இந்த வார ஆரம்பத்தில் கடகராசிக்கும் நடுவில் சிம்ம ராசிக்கும் இறுதியில் கன்னி ராசிக்கும் வருது. அப்போது புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை ஆகிய நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இந்த வாரத்தில் சந்திராஷ்டமம் சம்பவிக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும்னு கேட்டுண்டு தொடர்ந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு முண்டான பலாபலன்களை காணலாம். அதற்கு முன்பாக இது கோச்சார ரீதியான பலாபலன்கள், பொதுப்படையான பலன்கள் தான் இது. அதுபோக அவரவர்களுக்கு உண்டான சொந்த ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த சொந்த ஜாதகத்தை பார்த்து பலன்கள் தெரிந்து கொள்ள விருப்பப்பட்டால் என்னுடைய தொலைபேசி எண்ணான ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப் எல்லாமே அதில் இருக்குது. அதில் அனுப்பிச்சி வச்சு தாராளமாக சொந்த ஜாதகங்களை பார்த்து பலன்களை அடைய கேட்டுக்கொண்டு பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை காண்போம். அன்பார்ந்த மூலம் பூராடம் உத்திராடம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசி நேயர்களுக்கு வார ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் இருபத்தி ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் நடக்கக்கூடிய தினங்களில் சுப பலன்கள், அசுப பலன்கள், சந்திராஷ்டம தினங்கள், வணங்க வேண்டிய தெய்வங்கள் இதெல்லாம் பற்றி பார்க்குறோம். இந்த வார பலாபலன்கள் அப்படின்னு எடுத்திருந்தால் ராசிக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கிறார். மிகச் சிறப்பானதொரு யோகம். லாபஸ்தானத்தில் கேது இருக்கும் பொழுது பலவிதமான நன்மைகள் ஏற்படும். வியாபாரத்தில் நன்மை, செய் தொழிலில் நன்மை, உத்தியோகத்தில் நன்மை ஏற்படுத்துவார். அதே மாதிரி வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு ஏற்படும். வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு அங்கே பதவி உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். ஞானம், அறிவு, கல்வி இதெல்லாம் உண்டாகும். திடீர் ஆன்மீக பயணங்கள் ஏற்படும். திடீர்னு ஞான உதயம் உண்டாகும். தியானம், தபம், யோகம் இதெல்லாம் பண்ணலாம். வீட்டில் ஹோமங்கள், பரிகாரங்கள் பண்ணிக்கிறது அதெல்லாம் நடக்கும். சட்டத்துறை, காவல்துறை, நீதிமன்றம், இராணுவம், சினிமாத்துறை, கேளிக்கை, விளையாட்டு, சுற்றுலாத்துறையில் பணிபுரியக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வுகள், பாராட்டுக்கள், சம்பள உயர்வுகள் கிடைத்த வண்ணம் இருக்கும். ராசிக்கு இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல குடும்பம், வாக்கு, தனஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கிறதுனால பேச்சின் மூலம் பல காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. குடும்ப அமைப்பு ஒற்றுமை உண்டாகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் சேர்ந்து ஒற்றுமையாக ஒரு காரியத்தை சாதிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் உண்டாகுது. அதே மாதிரியே வருமானங்கள் அதிகரிக்கும். செய் தொழிலில் லாபங்கள் உண்டாகும். குறிப்பாக இந்த இரும்பு சம்மந்தமான தொழில் பண்ணுறவங்க, வாகன சம்மந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நன்மை அதிகரிக்கும். இண்டஸ்ட்ரீஸ் வச்சுருக்கிறவங்க, ஃபேக்ட்ரி, ஃபவுண்ட்ரி, தொழிற்சாலைகள், இயந்திர சாலைகள், ஆயில் மில், பெட்ரோல் பங்க் வச்சு நடத்துகிறவங்களுக்கு நன்மைகள் கூடுதலாக இருக்கும். அதே மாதிரி வாகன ஓட்டுநர்கள், நடத்துனர்கள், பணிமனை வைத்திருக்கிறவங்க, வாகனத்தை வாங்கி விற்கிறவங்க, வாகனம் ரிப்பேர் பண்ணுற ஒர்க் ஷாப் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் கூடுதல் நன்மைன்னு வச்சுக்கலாம். கனிம வளம், ரசாயனம், பூச்சி மருந்து, உரம், விதைகள் இந்த மாதிரி கற்கள் வியாபாரம் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் நன்மைகள் அதிகரிக்கும். பில்டிங் மெட்டீரியல் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் கூடுதல் நன்மை அப்படிங்கிறத சொல்லலாம். மூன்றாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சஞ்சரிக்கிறதுனால தாயார் உடல்நலம் கொஞ்சம் பாதிக்கணும். மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். பூமி விரயம் சில பேருக்கு ஏற்படலாம். இப்போ பழைய பூமியை விற்றுட்டு புதிய பூமி வாங்குறது, புதிய வீடு கட்டுறது அந்த மாதிரிலாம் உண்டாகும். விவசாயிகள், நிலத்தடி நீர் அகழ்வாராய்ச்சி, நெடுஞ்சாலை பணியாளர்கள், கட்டுமான பணியாளர்கள், மருத்துவக் கல்வி, மருத்துவர்கள், மருந்துத்துறை, சுகாதாரத்துறை இதற்கெல்லாம் கொஞ்சம் அதிகப்படியான கடுமையான வேலைகளை, பணிச்சுமைகளை சந்திக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. சுக்கிரன் மூணில் இருக்கிறதுனால பொருளாதார வளர்ச்சி ஏற்படுது. தன வரவு திருப்திகரமாக இருக்கும். பழைய கடன்கள் நிவர்த்தியாகும். ஆபரண தொழில் பண்ணுறவங்களுக்கு கூடுதல் நன்மை. வங்கி ஊழியர்கள், பேங்கில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், அதே மாதிரி நிதி சம்பந்தமாக கொடுக்கல் வாங்கல், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் இதிலெல்லாம் இருக்கிறவங்களுக்கும் நன்மைகள் சற்று கூடுதலாக கிடைக்குது. நாலாம் இடத்துல குரு வீட்டில் ராசிநாதன் ஆட்சி பலம் பெற்று விளங்குறதுனால திருமண பேச்சு நிச்சயிக்கப்படும். விவாக பாக்கியம் உண்டு, புத்திர பாக்கியம் உண்டு. வீட்டுக்கு தேவையான பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், நகைகள், வஸ்திரங்கள் அதெல்லாம் வாங்கி மகிழக்கூடிய அமைப்பு ஏற்படுது. ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெற்று அந்த இடத்துல பார்த்தோம்னா சூரியன் புதன் ராகு சேர்க்கை மிகச்சிறப்பு. அப்போ புதிய பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். புதியதொரு இடம் வாங்கக்கூடிய அமைப்பு. தகப்பனார் வழி சொத்துக்களில் இருந்து வந்த சிக்கல் விலகும். தகப்பனார் ஏதாவது உத்தியோகத்தில் இருந்தால் அவருக்கு பதவி உயர்வுகள், பாராட்டுக்கள், சம்பள உயர்வுகள் கிடைக்கும். குறிப்பாக அரசு துறை, அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்களுக்கு நன்மை சற்று கூடுதலாக கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டாகுது. Trading company, marketing, business agencies வச்சு நடத்துகிறவங்க, ஐடி கம்பெனியில் பணிபுரியக்கூடியவர்கள், தகவல் தொழில்நுட்பம், கம்ப்யூட்டர் துறையில் பணிபுரியக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். கல்வி சாலைகள், கல்வி கூடங்கள், கல்வி நிறுவனங்கள் இதிலெல்லாம் வச்சு நடத்துகிறவங்க, பணிபுரியக்கூடியவர்கள், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். நிதித்துறை, ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, வசனம், இயக்கம், பேச்சு, சினிமா, இயல், இசை, நாடகம், ஜோதிடம், பேச்சுத்துறை இதிலெல்லாம் இருக்கிறவங்களுக்கு சொற்பொழிவார்கள், இவங்களுக்கெல்லாம் நன்மைகள் சற்று கூடுதலாக கிடைக்கும். வருமானங்களும் அதிகரிக்கும். ராகுவும் அதிலே இருக்கிறதுனால அஞ்சாம் இடத்துல குழந்தைகள் மூலமாக சிறு சிறு பிரச்சனைகள் வந்து விலகலாம். தேவையில்லாத மருத்துவ செலவு அல்லது கெட்ட பெயர் இந்த மாதிரிலாம் வம்பு வழக்குகள் ஏற்படலாம். வெளிநாட்டு யோகங்கள் சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டு பொருளாதாரம் நன்மையை தரும். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செல்வங்கள் அதிகரிக்கும். அதே மாதிரியே வணிக வரித்துறை, வருவாய்த்துறை, உயர்கல்வித்துறை, income tax, sale tax, customs இதிலெல்லாம் பணிபுரியக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்கும். உணவகங்கள், சிற்றுண்டி, கேன்டீன், கேட்டரிங் சர்வீஸ், டீ கடை, பேக்கரி, நடைபாதை கடை வியாபாரிகள், மளிகை வியாபாரிகள், புஷ்பம், பால், பழங்கள், காய்கறிகள் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் இந்த வாரத்தில் அதிகப்படியான நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக தனுசு ராசி அப்படின்னு எடுத்துட்டால் இந்த வார பலாபலன்களில் ஒரு எழுபத்தைந்து சதவீத நன்மைகள். இந்த வாரம் அதிர்ஷ்டமான வண்ணம் நீலம், அனுகூலமான திசை வடமேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வணங்கி இந்த வாரத்தை இனிமையான வாரமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.
SRI kuberan டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.